அதாவது இதை பார்த்தால் நமக்கு ஏதோ ஒரு அதிஸ்டம் அடிக்க போகுது அப்படிங்கிறது எதெல்லாம் பார்த்தா அப்படிங்கிறது தான். அதிஸ்டம் ரொம்ப முக்கியம் மனுஷன் வாழ்க்கைக்கு. இதெல்லாம் நம்ம கண்ணால் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஏதாவது சந்தர்ப்பத்தில் பார்த்துட்டோம்னா நல்ல விஷயத்தை வேண்டிக்கிங்க. உடனே நமக்கு அதிஸ்டம், அப்போ இதை பார்த்துட்டோம் நமக்கு அதிஸ்டம் அடிக்கணும்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். நாமெல்லாம் விரும்பிலாம் பண்ண முடியாது. என்ன உழைச்சாலும் சரி, என்ன அடித்தாலும் சரி, எல்லாம் தாண்டி அவனுக்கு அதிஸ்டம் அடிச்சிச்சுப்பா அப்படின்னுவாங்க பாரு, அதுதான் நம்மளை உயர தூக்கிட்டு போகிறது. எனக்கு வந்து பணமோ பொருளோ கல்யாணம் காட்சி பசங்க ஏதோ ஒன்று அவங்களுடைய தேவை இருக்கும்ல, எனக்கு சீக்கிரம் நடக்கணும், எனக்கு அதுக்கான அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு தெய்வீக அனுகூலம் இருக்குன்னு அர்த்தம். அந்த தெய்வீக, ஏன்னா யாரும் பார்க்காத காட்சி அது. ஏன்னா அந்த மாதிரி காட்சிகளை நம்ம பார்க்கறது கஷ்டம். இன்னும் கூட நிறைய இருக்குது அந்த மாதிரி விஷயங்கள்லாம். உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதிஸ்டம் நமக்கு கைகூடி வரும். அதிர்ஷ்ட அதிஸ்டம் அதிஸ்டம் அந்த அதிர்ஷ்டத்தை நாமளை நோக்கி வர வைக்கிறதுக்கு இப்படி ஒரு சம்பவங்கள் இருக்குது. இன்னும் கூட நிறைய சொல்லலாம். தண்ணி நமக்கு அதிஸ்டம் கைகூடும். இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் நம்ம கண்ணால் பார்க்கறது பெரிய விஷயம். வணக்கம், வாழ்க நலம். எனக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இதை பார்த்தால் நமக்கு ஏதோ ஒரு அதிஸ்டம் அடிக்க போகுது அப்படிங்கிறது எதெல்லாம் பார்த்தா அப்படிங்கிறது தான். அதிஸ்டம் ரொம்ப முக்கியம் மனுஷன் வாழ்க்கைக்கு. ஏன்னா அதிஸ்டம் தான் அது இஷ்டத்துக்கு வேலை செய்யும். அதனால தான் அதுக்கு பேரே அதிஸ்டம். நாமெல்லாம் விரும்பிலாம் பண்ண முடியாது. என்ன உழைச்சாலும் சரி, என்ன அடித்தாலும் சரி, எல்லாம் தாண்டி அவனுக்கு அதிஸ்டம் அடிச்சிச்சுப்பா அப்படின்னுவாங்க பாரு, அதுதான் நம்மளை உயர தூக்கிட்டு போகிறது. இந்த அதிஸ்டம் என்பதற்கு பெயர் தான் அது இஷ்டம். அது இஷ்டத்தை தான் நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். அதனால் நமக்கு இந்த அதிஸ்டம், அதாவது அதிஸ்டம் நமக்கு அடிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதிஸ்டம் அடிக்கும். சரி, அது என்னெல்லாம்னு பார்க்கலாம். அதாவது ஜோடி பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி நிறைய பறக்கிறத நம்ம பார்க்கலாம். ஜோடியாக பறக்கும் பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் ஜோடியாக பறந்துக்கிட்டு இருக்கிற பட்டாம்பூச்சியை பார்த்தா நமக்கு அதிர்ஷ்டம். அது சாமானியத்தில் நம்ம பார்க்கறது கஷ்டம். பார்த்தால் நமக்கு ஏதோ ஒரு நன்மை இருக்குன்றது அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து ஜோடி புறா, ரெண்டு புறா பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து கொஞ்சிற மாதிரியோ பறக்கிற மாதிரியோ அது விளையாடிக்கிட்டு இருக்கிற மாதிரியோ, நம்ம சில இடத்துல ஃபோட்டோலாம் கூட வைப்பாங்க ரெண்டு ஜோடி புறா இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி ஜோடியாக பார்த்தாலும் நமக்கு பெரிய அதிர்ஷ்டம். இன்னொரு ஒரு பெரிய, அதை விட பெரிய அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குது. எதுன்னா, குளத்தில் இல்லை ஆற்றுல நதிகளில் எங்கேயாவது நீங்கள் வந்து மீன் நீந்தணும். ஆனால் எதிர் எதிரில் ரெண்டு மீன் நீந்து வரணும். இப்படி இருந்து ஒரு மீன் நீந்தணும், இப்படி இருந்து ஒரு மீன் நீந்தி இப்படி இந்த மாதிரி எதிர் எதிரில் வந்ததுன்னா ரெண்டும் இப்படி முட்டிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி வந்தால் அதை பார்த்தால் அதிர்ஷ்டம்.
ஏன்னா பொதுவாகவே சாமானியத்தில் அப்படி ஆகாது. மீன்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட திசைக்கு தான் நீந்தும். எல்லாமே ஒரே மாதிரியே போகும், ஒரே மாதிரியே வரும். இதெல்லாம் தாண்டி நம்ம பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதுக்கு அடுத்தது தண்ணிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு காக்கா. இப்போ ஊர்கள்லாம் பார்க்கலாம், ஒரு நதி ஓடுதுன்னா நடுப்புற ஒரு ஒரு மரமோ ஒரு கல்லோ இருக்கும், அதில் ஒரு காக்கா உட்காந்துருக்கும். இதை பார்த்தாலும் நமக்கு ஒரு அதிர்ஷ்டம்தான். எல்லாம் ஊர் பக்கம்தான் வரும். இன்னொன்று ரொம்ப நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? குரங்கு இருக்கு இல்லையா, இந்த குரங்கு தூங்குறத பார்த்தா அதிர்ஷ்டம். அது தூங்கிட்டு இருக்கிறத கண்டால் அதிர்ஷ்டம் நமக்கு. முழிச்சுட்டு இருக்கும் போதோ அதெல்லாம் கிடையாது. எப்படி வந்து கருடன் வந்து உட்கார்ந்துருக்கிறத பார்க்கக்கூடாதுன்னுவாங்க. கருடன் எங்கேயாவது உட்கார்ந்துருக்கிறத பார்க்கக்கூடாது, பறந்துக்கிட்டு இருக்கிறதா நம்ம பார்க்கணும். அதே மாதிரி குரங்கு வந்து தூங்குறத பார்க்கணும். தூங்குறதெல்லாம் நம்ம நீங்கள் நினச்சிக்காதீங்க அது நல்லா நம்மளை மாதிரி கையை காலை விரிச்சு கீழே சௌகரியமாக படுத்துன்னு இருக்கும் ஒரு மரக்கிளை, அப்படிலாம் இருக்காது. தூங்குறதே வந்து ஒன்றில் ஒரு இடத்துல அது மரக்கிளையிலையோ இரும்புலையோ ஒரு கல்லுலையோ எங்கேயாவது இப்படி இருந்து கண்ணை மூடிட்டு கம்முன்னு அப்படியே இருக்கும், உட்கார்ந்த மாதிரி தான் இருக்கும். குரங்குகள் அப்படி தான் தூங்கும். அந்த மாதிரி வந்து ஒரு காட்சி நம்ம பார்க்கலாம். அது எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உட்கார்ந்ததை பார்த்தாலுமே அதிர்ஷ்டம். ஏன்னா குரங்கு ஒரு நிமிஷம் சும்மா இருக்காது, ஒரு செகண்டு சும்மா இருக்காது. அதை மீறி அது தூங்கக்கூடிய காலத்தை நம்ம பார்த்தால் அதிர்ஷ்டம். இப்படி இந்த அதிர்ஷ்டங்கள் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் நம்ம கண்ணால் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஏதாவது சந்தர்ப்பத்தில் பார்த்துட்டோம்னா நல்ல விஷயத்தை வேண்டிக்கிங்க. உடனே நமக்கு அதிர்ஷ்டம், அப்போ இதை பார்த்துட்டோம் நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்கணும்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். உடனே உங்களுக்கு பிடித்தமான கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலை வைங்க. எனக்கு வந்து சீக்கிரம் யார் எதை எதிர்பார்த்து வாழணுமோ அதை கேட்கலாம். எனக்கு வந்து பணமோ பொருளோ கல்யாணம் காட்சி பசங்க ஏதோ ஒன்று அவங்களுடைய தேவை இருக்கும்ல, எனக்கு சீக்கிரம் நடக்கணும், எனக்கு அதுக்கான அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேண்டிக்கணும். அப்படி இது பார்த்துட்டா அப்படிங்கிறத விட அந்த இடத்துல ஒரு தெய்வீக அனுகூலம் இருக்குன்னு அர்த்தம். அந்த தெய்வீக, ஏன்னா யாரும் பார்க்காத காட்சி அது. ஏன்னா அந்த மாதிரி காட்சிகளை நம்ம பார்க்கறது கஷ்டம். இன்னோட நிறைய இருக்குது அந்த மாதிரி விஷயங்கள்லாம். கழுதை வந்து ஓடுறதை பார்க்கணும், நடந்து போகிறதில்ல, கழுதை ஓடணும். அதை பார்த்தால் வந்து யோகம். ஆமை வந்து நடந்து போகுது இல்லையா, ரிவேர்ஸில் நடக்கும், பின்னாடி அப்படியே அப்படி முகம் திரும்பாமல் அப்படியே காலை பின்னோக்கி வைக்கும். அந்த மாதிரி இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது அதிகமாக காணாத விஷயத்தை காணும்போது அது ஒரு அதிசயம், அந்த இடத்துல அது ஒரு அதிசயமாக இருக்கும். எப்படி இந்த வானவில் சொல்கிறோம், அதுவும் அதிசயம்தான். அது பார்க்கும்போது வேண்டிக்கலாம், நல்லது நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது நம்ம உடனே நம்மளுடைய பிடித்த தெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதிர்ஷ்டம் நமக்கு கைகூடி வரும். அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அந்த அதிர்ஷ்டத்தை நாமளை நோக்கி வர வைக்கிறதுக்கு இப்படி ஒரு சம்பவங்கள் இருக்குது. இன்னோட நிறைய சொல்லலாம். தண்ணி தண்ணி வந்து ரிவேர்ஸில் போகிறது, தண்ணி ஓடுற தண்ணி நிற்கிறது, மாதிரிலாம் நிறைய நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது ஒரு செடி கொடி இப்படி குறுக்க போய் அதுக்கு மேலே தண்ணி பட்டு இப்படி போகும், ஏதாவது ஒரு மரக்கிளையோ கொடியோ, அந்த மாதிரி காட்சிகள் பார்க்கறதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள் தான். இதெல்லாம் பார்த்தால் நமக்கு அதிஸ்டம். உடனே நமக்கு பிடித்த தெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக நடக்கும், நமக்கு அதிஸ்டம் கைகூடும். இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் நம்ம கண்ணால் பார்க்குறது பெரிய விஷயம். இப்போல்லாம் என்ன பண்ணுறோன்னா, அந்த மாதிரி காட்சிகளை பார்த்தா அதை பார்த்து நம்ம ரசித்து அதை வேண்டதெல்லாம் கிடையாது, உடனே ஃபோன் எடுத்து ஃபோட்டோ எடுத்துன்னு உட்காந்துக்கிறோம். அதுவும் தேவை, நமக்கு ஒரு அதிசய காட்சி நமக்கு தேவை. முதல்ல ஒரு வேண்டுதலை வச்சுருங்க, அப்புறம் இதெல்லாம் பண்ணுவோம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.